பொங்கல் ஸ்பெஷல் தான் இன்றைக்கி, வேறு ஒன்றும் இல்லை. பாஸ்மதி ரைஸ் பண்ணி சிக்கன் பண்ண போகிறேன். அப்புறமா கொஞ்சமாக ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளான். வேறு ஒன்றும் பார்க்கல, காலையிலேருந்து இப்போ தான் பண்ண போகிறேன். ஃப்ரெஷ் பண்ணியாச்சு. அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் அண்டு மாட்டு பொங்கல். இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷலில் இதான் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் சிம்பிளாக சிக்கன் பண்ண போகிறேன். பாஸ்மதி ரைஸு கிரேவி பண்ணி அப்படியே ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதுதான். பாயசம் இல்லை, அதுவும் பொங்கல் தான். ஒரு ஸ்வீட் வேணுமில்ல நல்ல நாளுக்காக. சில நேரங்களில் நம்மளோட மனசுக்குள்ளே எவ்வளவோ கஷ்டங்கள், ஆயிரம் வலிகள், அப்புறம் சோகம், துக்கம் எல்லாமே இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்காக அவங்களுக்காக வாழ்க்கையை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சரி ஓகே இதை நீங்கள் இன்னும் எவ்வளவு இருக்குதோ அதெல்லாம் கடந்து போவோம்னு சொல்லி ஒரு நல்ல நாளை கூட சிறப்பாக நம்ம தான் மாற்றிக்கிடணும். அந்த மனசு வந்து பொம்பளைங்கிட்ட மட்டும்தான் உண்டு. ஆனால் அதை வந்து ஆம்பளைங்க புரிஞ்சுக்கிடவும் மாட்டாங்க, அதை வந்து ஒரு இதாகவும் எண்ண மாட்டாங்க. நம்ம வந்து அப்படி கிடையாது, எதையும் தாங்கும் இதயம் நம்மளிடம். அதனால் எல்லாத்தையும் இதையும் கடந்து போவோம், இதையும் கடந்து போவோம்னு ஒன்று ஒன்றா நம்ம கிராஸ் பண்ணி அதை தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நல்ல நாள் வந்து எப்போதுமே சீரும் சிறப்பாக தான் நம்ம தொடங்கணும். அப்படின்னா தான் அடுத்து வர நாட்களும் நம்மளுக்கு அதே மாதிரி அமையுங்கிற ஒரு நம்பிக்கையோடு அந்த நாளை நம்ம முழுசாக முடிக்கணும். தக்காளி நல்லா வதங்கட்டும். அடுத்து நம்ம இன்னொரு அடுப்பில் ஃப்ரீயாக இருக்குது, அதில் ஒரு ஸ்வீட்டை வச்சுருவோம். சமையலுக்குன்னு வந்துட்டோன்னா எல்லாத்துலேயும் விறுவிறு விறுவிறுன்னு முடிச்சுட்டு வெளியில் ஓடிடணும். உள்ளே நின்றுட்டு அவிஞ்சிட்டே இருக்கக்கூடாது. எனக்கெலாம் அப்படி தான், வந்தோமா வேலையை முடித்தோமா படக்குன்னு வெளியில் போனோமான்னு இருக்கணும். அதுக்குள்ளேயே நின்று வெந்து வேகிக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த நல்லா இடி இடின்னு டங்கு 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 டங்குன்னு அது இந்த என்னது வடிவேல் சொல்லுவாள்ல, நல்லா நங்கு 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 நங்குன்னு குத்திடுவோம். இது ஆக்சுவலாக ஒரு உலக்குக்குள்ளது தான் இது. அதுக்குள்ளே உலக்கே எங்கேயோ நான் தொலைச்சிட்டேன். இது மாத்திரம் எங்கள் வீட்டில் தேங்காய் உடைக்கிறதுக்கு இதை தான் யூஸ் பண்ணுறது. செஞ்ச கம்பி. குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்காக மாத்திரமே கடந்து கொஞ்சம் இதையும் கடந்து போவோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் மறந்துடணும் உடனே. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு பக்கம் வலி இருக்க தான் செய்யும். பட் குழந்தைங்களுக்காக சிரிச்சுக்கலாமே, அவங்களுக்காக தானே நம்ம இருக்கிறோம் எல்லாத்துக்கும். இந்த உரல் கம்பி பார்த்திங்கன்னா செஞ்சது. இது வந்து இங்கே மராட்டிக்காரங்க நிறையா யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு கீழே ஒரு அது என்னது பாக்கு, இதுக்கு கீழே வந்து ஒரு உலக்கு மாதிரி இருக்கும். அந்த உலக்கும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வீடு மாறும்போது அந்த உலக்கு செஞ்ச உலக்கு செம்ம வெயிட்டாக இருக்கும். எங்கேயோ தூக்கி போட்டுருச்சுங்க. நானும் தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்க மாட்டேங்குது. கரண்டு போணுச்சுன்னா அதில் தான் எல்லாம் ரசத்துக்கு இடிக்கிறது, மசாலாக்கு இடிக்கிறது எல்லாமே அதில் வச்சு நல்லா தட்டி அரைச்சி போட்டால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதேமாதிரி இந்த கத்தியும் கூட செஞ்ச கத்தி தான் இது. செம்ம ஷார்ப்பாக இருக்கும். கொஞ்சம் ஷார்ப்பு பிடிக்காமல் இருக்குது. அப்பப்போ ஃபைட் வந்துச்சுன்னா இதை தூக்கி சொருகிட வேண்டியதான்.
இப்போ சிக்கனை எடுத்து போட்டுடலாம். பாயாசம் பாகு காய்ச்சாச்சு கொஞ்சம்.
அம்மா போர்டில் சால்வ் பண்ணோம்ல, அதுக்கு சொன்னாங்க teacher come and write on board அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த அன்னைக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு ராங்காக பண்ணேன். அந்த கூட திருப்பி அழிச்சிட்டு திருப்பி கரெக்டாக போட்டேன். கிளாப் ஃபார் ஜெருஷா அப்படியே கத்துனா. அதுக்கப்புறமா you are doing well now, now onwards you are doing well அப்படின்னு சொன்னாங்க மேக்ஸ் டீச்சர். அப்புறம் சயின்ஸ் டீச்சர் என்ன சொன்னாங்க, சயின்ஸ் 10க்கு 7.5 எடுத்துட்டு 3 மார்க் கம்மியாயிட்டு. அவங்களும் சொன்னாங்க நல்லா இருக்கு, நீ நல்லா சின்சியராக இருக்க படிப்பில், முதல்ல இருந்ததுக்கு இப்போ நீ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க.
Paper very good. Hand writing கொஞ்சம் நல்லா எழுதிருக்கலாம்ல, அவ்வளோ அவசரமா?
ஆமாம், பெரிய 5 நிமிஷம் கொடுப்பாங்க சீக்கிரம் எழுதுறதுக்கு. இது ஒன்று மட்டும் தான் ராங்காட்டு நான் 2 மார்க் கொடுத்தாங்க. இது எழுதிட்டு நான் ரெண்டாவது தாட்டி எழுதினேன். இந்த பாக்ஸ் போட்டு கொடுத்தனால தான் அந்த ரெண்டு சொன்னாங்க.
நிறைய பேர் சொல்கிற கேட்பாங்க, தமிழ் மீடியமா? இங்கே தமிழ் மீடியம்லாம் இங்கே கிடையவே கிடையாது. இங்கே only Hindi, Marathi, English subject, அப்புறம் மேக்ஸ் வரும், சயின்ஸ் வரும். அதுவும் சயின்ஸில் கூட சோசியல் சயின்ஸு, அப்புறமா அதில் 4-5 part வந்து செப்ரேட்டாக பிரிஞ்சு வரும்.
Social
அதனால் பிள்ளைங்க வந்து நாங்களாம் டியூஷனுக்கே போனது கிடையாது. இவங்க வந்து ஹிந்தி மராட்டிக்காக மட்டும்தான் நான் எவ்வளோ ஸ்பெஷலாக அனுப்புவேங்க.
science 1 science 2
ஏன்னா எனக்கு ஹிந்தி மராட்டி வாசிக்கவோ படிக்கவோ தெரியாது. அவங்க டேடிக்கு தெரியும்னு அவர் டேடி உட்காந்து சொல்லிக் கொடுக்க மாட்டார். வேலைக்கு போயிட்டு வந்து நான் இதை வேற பார்க்கணுமான்னு பெரிய பில்டப் போட்டிருப்பாரு. அதுக்காகவே இவ்வளோ டியூஷனுக்கு அனுப்புறது. மற்றது எல்லாம் நான் தான் சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் இவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்து பிள்ளைங்க இவ்வளோ பிக்கப் ஆகிறது இந்த ஏஜில் ரொம்ப அதிகம்தான் மும்பை லைஃப்பை பொறுத்த வரைக்கும். ஆமாம், போட்டி.
சொல்லிட்டு இன்னைக்கு தான் போறேன்.
ஓகே, பொங்கலுக்கு ரெடி பண்ணுவோம். அடுத்து இந்த அடுப்பு ஃப்ரீ ஆயிடுச்சுது. இதில் பாவு காய்ச்சி வச்சாச்சு. சிக்கன் ஒரு பக்கம் தறிக்கூட தான் போட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பச்சரிசியில் கொஞ்சமாக சிறு பருப்பு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பச்சரிசி பொங்கல் பாயாசம். வெளில போ, வெளில போ, அவுட் போ, வெல்புறாணி வெளில போ. நம்ம இப்போ இதில் பச்சரிசி சிறுபருப்பு போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு பதில் நான் பாகு காய்ச்சி வச்சுருக்கதை இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கிட போகிறேன். இது வந்து ஒவ்வொருத்தங்க தனித்தனியாக பண்ணுவாங்க. நான் வந்து எதுக்கு சேர்ந்து பண்ணுவேன்னா நம்ம தான் சாப்பிட போகிறோம். அதனால் யாரும் சாப்பிட போகிறது கிடையாது. ஸோ அவங்களுக்காக பண்ணால் ஸ்பெஷலாக தனித்தனியாக எல்லாம் செப்பரேட் பண்ணி பண்ணலாம். இது எங்களுக்கு ஃபேமிலிக்கு தான் சாப்பிட போகுது. ஸோ அதனால் ஓகே, நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வைக்கிறது தானே. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபுட்டு வந்து நம்ம விரும்பி ஆசைப்பட்டு சமைச்சாலே அதில் வந்து தனி டேஸ்ட்டோ ஸ்மெல்லு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அதே வேண்ட வெறுப்பாக பண்ணணுன்னா சாப்பாடு நல்லாவே வராது. நான் நிறைய இனிப்பு சாப்பிட்ற ஆள் தான். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான்லாம் அதிகமாக மிட்டாக சாப்பிடுவேன், அது உங்களுக்கே தெரியும், வீடியோஸில் நிறையா பார்த்துருப்பீங்க. இந்தா லட்சு வாங்கிட்டு வா, போடுதேன், பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
லட்சி லட்சி 3 மாடி இறங்கி போகிறதுக்காக எதுனாலும் எங்கள் பாப்பா கீழே நிற்கும் போதே நான் அங்கேருந்து அவளுக்கு சொல்லி அனுப்பி விட்டு காசை போட்டு விட்டுருந்தது. இப்படி தான் வாங்க. எத்தனை தடவை ஏறி இறங்க முடியும்? ரொம்ப கஷ்டம், ஒரே குஷ்டம். அஞ்சரை பெட்டின்னு தான் பேர், ஆனால் அதில் ஒன்றுமே வைக்கிறது கிடையாது. ஏன்னா பாதியை கொட்டி கவுத்து அன்னைக்கே இது பண்ணி போட்டாங்க. அதனால நான் எதுவுமே அதில் வைக்காமல் இருக்கிறேன். மஞ்சப்பொடியை மாத்திரம் இப்போதைக்கு வச்சுக்கலாம். ஒரே ஒரு நாள் க்ளீன் பண்ணி செட் பண்ண சொன்னது தான். 2-3 இதான் ஐட்டத்தை தட்டி வச்சுட்டு அதில் பாதியை கொட்டி போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வைக்கிற மனசே போயிட்டுது. ஸோ இனிமேல் அடுத்து மொத்தமாக வாங்கி தான் க்ளீன் பண்ணி செட் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டாச்சு. நான் ஆம்பளைங்களை நம்பி மாத்திரம் ஒரு வேலை கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோம். ஆனால் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, 1க்கு 10 இது வேலை செஞ்சு கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. அதனால் அட கடவுளே இவங்ககிட்ட போய் சொல்லிட்டோமே, நம்ம தான் அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும். இந்த மசாலாவை சேர்த்தா தான் எங்கள் வீட்டில் சிக்கன் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா எனக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லுவாங்க. மற்ற மசாலாலாம் நல்லா இருக்காது. இது வந்து சுகனா மசாலா தான் நல்லாயிருக்கும். உள்ள ட்ரையாக அந்த மசாலா எல்லாம் ஈரப்பதமாக அப்படியே இருக்கும் சுக்காவாக. மராட்டி மிர்ச்சி பவுடர் பயங்கர காட்டமாக இருக்கணும். அது நான் சொன்னால அந்த இடிக்கிற உரல் இதே மாதிரி தான் இருக்கும். அந்த உரல் தான் என்கிட்ட கிடக்குது, உரலை காணோம். இடுக்கி மாத்திரம் இருக்குது, உரலை காணோம். கொஞ்சம் தயிர் ஊற்றியாச்சு. இதுலேயும் குக்கர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. 2 விசில் அடிச்சிருச்சு. பச்சரிசிக்கு 2 போதும், அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா குழஞ்சிரும் நல்லாவே. நம்மளுக்கு கொலையே தான் வேணும். சோறு குழஞ்சா மாத்திரம் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் அந்த பாயாசத்தை குழச்சி கொடுத்தா மாத்திரம் சாப்பிடுவாங்க. என்ன ஒரு கொடுமை. இது நல்லா கொதிச்சு வெந்துருச்சுது. நம்ம இனிமேல் மூடி வச்சிட வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் வேகலை. ஏன்னா ஒவ்வொரு அரிசியும் இங்கே உள்ளது வித்தியாசமாக தான் இருக்கும். இட்லி அரிசின்னு ஒன்று கொடுப்பானுங்க. அப்புறம் பச்சரிசின்னு வேறு விதமாக அவங்க மராட்டிக்காரங்க பொங்குற அரிசியும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ 2-3 அரிசி இங்கே உள்ளது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம தமிழ் அரிசி தான் பச்சரிசி வேறு விதமாக சீக்கிரம் வச்ச உடனே குழஞ்சிரும். இது வேறு மாதிரி இருக்குது, எப்படி வருதோ தெரில. ஸோ இன்னும் 2-3 விசில் வைக்கலாம். சிக்கன் ஆயிடுச்சுது, எல்லாம் போட்டாச்சு. இன்னும் அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிற வேண்டியதான். பாஸ்மதி ரைஸ் ரெடி. உனக்கு தான் சோறு இப்போ. அதில் இவனுக்கு போக தான் நாங்கள் அப்புறமா கடைசியில் சாப்பிடுவோம். போங்க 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 போங்க, வா வா, உட்காருங்க, உட்காரு, கீழே உட்கார். இரு அமைதியா ஒரு நிமிஷம். ஆறட்டும், லைட்டாக சுடுது பற்றியா? சிக்கனுக்காக பறந்துட்டுருக்காங்க சார். இது
1 2 3.
இல்லை, இது ஏன் வேக மாட்டேங்குது?
திரும்ப சாப்பிட்டு பாரு.
ஓவர். பாயசத்தில் நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். எல்லோரும் பாவு லாஸ்ட்டு ஊற்றுவாங்க, நான் தண்ணியை ஊற்றிட்டு பாவை மிக்ஸ் பண்ணி அப்படியே குக்கரில் வச்சுட்டேன். ஸோ அரிசி வேக மாட்டேங்குது. ஒரு நாளும் பண்ண மாட்டேன், இன்றைக்கி சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஊற்றுனேன், வேகவே மாட்டேங்குது. அப்புறம் தான் ஞாபகம் வருது, ஐயோ இது ஆகாது போலயே அப்படின்ட்டு. தெரியல, இன்னும் ஒரு 2 4-5 விசிலாவது வச்சு பார்ப்போன்ட்டு வச்சுருக்கேன். என்ன நிலமையில வருதோ தெரில. இதையும் பார்த்துக்கோங்க. ஓகே பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.